சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, முடியாது என்று முடங்கி விடாதே. எதுவும் கிடைக்காது என்று முடிவு செய்யாதே. என்னை நம்பு, என்னால் முடியும். பிறகு உன்னை நம்பு, உன் வாழ்க்கை முடியும். நான் தருவதை நீ பெறுவதில் தான் உன் வாழ்க்கை அடங்கி உள்ளது. என்னை நம்பி நான் இல்லை, என்னை நம்பி இந்த உலகம் இருக்கிறது. எல்லோரும் ஒன்று சேர உன்னை கைவிட்டாலும் இல்லை என சொல்லி கை கழுவி விட்டாலும் என் பிஞ்சு கைகள் உன்னை கைப்பற்றி கடைசி வரை உன்னை காப்பாற்றும். எதை இழந்தாலும் நீ என்னை மட்டும் இழக்காதே. நீ எதை மறந்தாலும் என்னை மட்டும் மறக்காதே. உலகத்திற்கே வழி காட்டுபவர் நான். உன் வம்சத்திற்கா நான் வழி காட்ட மாட்டேன். நீ நினைப்பதை விட நான் உனக்கு அதிகம் செல்கிறேன். நீ என்னை நினைப்பதை விட நான் உன்னை அதிகமாக நினைக்கின்றேன். நீ எப்பொழுதாவது இதை எல்லாம் நினைத்து பார்க்கிறாயா? நீ உன் குடும்பத்தை மட்டுமே நினைக்கிறாய். நீ பெற நினைக்கும் பொழுது நான் தர மறுப்பது ஏதோ ஒரு நன்மைக்காக. நான் தர மறுப்பதை நீ தவறாக நினைப்பதை யாருடைய நன்மைக்காக நான் தர மறுப்பதை நீ தவறாக நினைப்பதை யாருடைய நன்மைக்காக நான் செய்யும் அனைத்துமே உன் நன்மைக்காக. எதிர்பார்ப்போடு வந்து நீ ஏமாற்றம் அடைந்தாலும் பரிதவிப்போடு நீ உன் துயரத்தில் இருக்கும் பொழுது உன் பக்கத்தில் நான் இருப்பேன். உன் கண்ணீரை நான் துடைப்பேன். இல்லை என்று சொல்ல 1000 பேர் இருந்தாலும் நான் உனக்காக பேச நான் இருக்கிறேன். இனி எதற்காகவும் கலங்காதே. நீ கலங்கியது போதும். இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சி மட்டுமே இருக்கப் போகிறது. அதுவாக நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக அழுகிறாய்? அழாதே, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.